விசாகப்பட்டினத்தில் இருந்து துவாடா வழியாக எர்ணாகுளம் நோக்கிச் சென்று கொண்டிருந்த டாடாநகர் எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் ரயில் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு ரயிலில் திடீரென தீப்பிடித்து எரிய தொடங்கியுள்ளது. ரயிலின் பி ஒன்று மற்றும் எம் இரண்டு ஏசி பெட்டிகளில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ரயிலில் தீப்பற்றியதை கவனித்த லோகோ பைலட்டுகள் உடனடியாக எலமஞ்சிலி அருகே ரயிலை நிறுத்தியுள்ளனர். இந்த விபத்து காரணமாக அந்த இரண்டு பெட்டிகளுமே முழுவதுமாக தீயில் கருகி நாசமாகியுள்ளன. இந்த தீ விபத்து தொடர்பாக உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அனகப்பள்ளி, எலமஞ்சிலி மற்றும் நக்கப்பள்ளி ஆகிய பகுதிகளிலிருந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்துள்ளனர். ஆனால் தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்குள்ளாக இரண்டு பெட்டிகள் எரிந்து சேதமாகியுள்ளன. தீ விபத்து குறித்து தெரிந்தவுடன் ரயிலில் இருந்த பயணிகள் அனைவரும் ரயில் நிலையத்திற்குள் ஓடிவிட்டதால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தின் போது ரயிலில் இருந்த பயணிகள் அனைவரும் ரயில் நிலையத்திற்குள் சென்று உயிர் பிழைத்துக் கொண்ட நிலையில் ரயிலில் இருந்த ஒரு பயணி மட்டும் பரிதாபமாக உடல் கருகி பலியாகியுள்ளார். அவர் விசாகப்பட்டினத்தைச் சேர்ந்த எழுபது வயதான சந்திரசேகர் சுந்தர் என்பது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து விபத்து நடந்த இடத்தில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.